வணக்கம், நான் Suba Vee Pandian. 1891ஆம் ஆண்டு பேராசிரியர் சுந்தரனார் அவர்களால் எழுதப்பட்டு வெளியான மனோன்மணியம் என்னும் நூலில் இருக்கிற நீராரும் கடலுடுத்த என்று தொடங்கும் பாடலைத்தான் தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டின் தமிழ்த்தாய் வாழ்த்தாக அறிவித்திருக்கிறது. அந்த பாடலில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனர் திருநாடும் என்று வருவதால் அதை பாடக்கூடாது என்று புதிய தேசபக்தர்கள் சிலர் எதிர்க்கிறார்கள். அந்த மனோன்மணியம் வெளியாகி 20 ஆண்டுகளுக்கு பிறகு 1911 டிசம்பர் 27ஆம் தேதி தான் கல்கத்தாவில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் மாநாட்டில் முதன் முதலாக ரவீந்திரநாத் தாகூர் எழுதிய ஜனகணமன பாடல் பாடப்பட்டது. அதுதான் பிறகு தேசிய கீதம் என்றும் அறிவிக்கப்பட்டது. ஆனால் அந்த தேசிய கீதத்தில் இருக்கிற திராவிட உத்கல வங்கா என்பதை இவர்கள் யாரும் எதிர்ப்பது இல்லை. அது மட்டுமல்லாமல் இன்னொரு வேடிக்கை என்ன என்றால், அந்த தேசிய கீதத்தில் இருக்கிற பல பகுதிகள் இப்போது இந்தியாவில் இல்லை. சிந்து நதி பாகிஸ்தானில் பாய்ந்து கொண்டிருக்கிறது, வங்கத்தில் ஒரு பகுதி வங்காளதேசத்தில் இருக்கிறது. ஆனால் அதனை இந்திய தேசபக்தர்களும் எதிர்ப்பதில்லை. ஏனென்றால் என்றைக்காவது ஒரு நாள் எல்லாம் இந்தியாவோடு வந்து சேர்ந்து அகண்ட பாரதம் ஆகிவிடாதா என்பது அவர்கள் கணக்கு.